அவருடைய கனவு என்பது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலகின் குருவாக பாரதம் என்பது. அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இவ்வளவு சீப்பா இவ்வளவு அசிங்கமா நீங்க இழிவுபடுத்துவீர்கள் என்றால் அதற்கு நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா, அதை முடக்க வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு நியாயமான கருத்து இருக்கு. அப்ப சில விஷயங்களில் சில நேரங்களில் அப்படி செய்ய வேண்டி இருக்கிறதே தவிர பல இடங்களில் இன்றைக்கு பத்திரிகை சுதந்திரம் என்று
பல எதிர்ப்பு வினைகளும் வந்திருந்ததை நம்ம பார்த்திருந்தோம். சரியான விதத்துல அது நடக்கல அப்படின்ற மாதிரி. நீங்க ஒரு இஸ்லாமியரா இருக்கீங்க, அவருடைய இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
திரு விஜய் அவர்கள் வந்து நடிகராக இருக்கும் பொழுது மிகச்சிறப்பாக நடித்திருக்கிறார். அதுக்கு காரணம், ஒரு படத்துல அவர் ஒரு விஷயத்துல நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரிஹர்சல் போயிடுவாங்க, பாட்டோ ஆக்ஷனோ எதா இருந்தாலும். அதுக்கு பிறகு கரெக்டாக அந்த நடிப்பை வெளிப்படுத்தும் பொழுது திரையில் அவரை பார்க்கும்போது ஆஹான்னு கை தட்டுவோம். ஏன்னா அந்த நடிப்பு நல்லா இருக்கும். ஆனா நீங்க திடீர்னு ஒரு இஸ்லாமியர் மாதிரி தொப்பி அணிந்து கொண்டு வந்து தொழுகையில் ஈடுபடுறீங்க நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில அப்படின்னா, அப்படி இல்லாம உங்களை மாதிரி நான் வேஷம் போடுவேன், என்ன மாதிரி நீங்க வேஷம் போடுவீங்கன்னா அது பாஜகவில் எடுபடாது. நாங்கள் அந்த கொள்கைக்குரியவர்கள் அல்ல. எங்களுடைய சித்தாந்தம் என்பது நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள், நம்ம எல்லாரும் ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். அதாவது நீங்க எல்லாரும் சாப்பிடும் போது நோன்பு திறக்கும் போது பட்னியா இருந்து நோன்பு திறக்கும் போது நான் மட்டும் மதியானம் நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு காலையில டிஃபன் முடிச்சுட்டு இப்ப வர வழியில ஜூஸ் குடிச்சிட்டு திரும்ப வந்து உங்களோட நோன்பு திறக்கிறேன் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ள முடியல எனக்கு.
நீங்க இந்த அளவுக்கு எதிர்க்கிறீங்க சார், ஆனா இஸ்லாமிய அமைப்புகள் பலவே வந்து அந்த இடத்துல அவரோட இருக்காங்க. ஆஹ் அந்த அமைப்புகள் தான் அவரை வந்து அந்த அந்த இடத்துல ஆர்கனைஸே பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஏன் அதை எதிர்க்கல சார்? நீங்க யோசிச்ச மாதிரி ஏன் அவங்க யோசிக்கல?
அடிப்படையில் நான் என்ன யோசிக்கிறேன்னா, யார் எதிர்க்கிறார்கள் யார் ஆதரிக்கிறார்கள் என்பதை பார்க்காம சொல்லக்கூடிய கருத்து நியாயமா நியாயமற்றதான் பாருங்க. சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்காம அந்த விஷயம் நியாயமான விஷயமா அல்லது அநீதியான விஷயமான்னு பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சாராயம் குடிக்கிறத பத்தி பேசுறோம், நாங்க அதை எதிர்க்கிறோம், திமுக ஆதரிக்குது, அதன் மூலம் மிகப்பெரிய பொருளாதாரம். நீங்க சொல்றீங்க வாயில வடை சுடுவதுன்னு வாங்கல, அது எந்த அளவுக்கு இவர்கள் கேவலமா போயிட்டாங்கன்னா பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை கூட ஏமாத்துற ஒரு மோசமான ஆட்சியை அதை பார்க்கிறோம். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பட்ஜெட்ல முக்கியமா சொல்ற ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த லேப்டாப் கணனி வந்து நாங்க கொடுக்க போறோம் மாணவர்களுக்கு, அது வந்து எங்களுக்கு ரெண்டு ஆண்டுகள் நாங்க கொடுக்கிறோம், அதை வரக்கூடிய ஆண்டு கொடுப்பதற்காக ரெண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருக்கும்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய பச்சை பொய்ய அவர் வந்து சட்டமன்றத்துல பேசுறாரு. அப்ப கேட்கிறவன் கேன பையனா கேப்பையில நெய் வடியும்னு சொல்லுவாங்க தமிழகத்துல ஒரு பழமொழி. அந்த மாதிரி அவருடைய கனவு என்பது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலகின் குருவாக பாரதம் என்பது. அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இவ்வளவு சீப்பா, இவ்வளவு அசிங்கமா நீங்க இழிவுபடுத்துவீர்கள் என்றால் அதற்கு நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா, அதை முடக்க வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு நியாயமான கருத்து இருக்கு. அப்போ சில விஷயங்களில் சில நேரங்களில் அப்படி செய்ய வேண்டி இருக்கிறதே தவிர பல இடங்களில் இன்றைக்கு பத்திரிகை சுதந்திரம் என்று பாரத பிரதமரையும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளையும் மிக கேவலமாக இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாங்கள் பொருட்டாகவே எடுக்கல, அதை தாண்டி நாங்கள் பயணிக்கிறோம். ஏன்னா மக்களுக்கு புரியும் நேர்மைன்னா என்ன, உண்மைன்னா என்ன, பாஜகனா என்னன்னு புரியும்.
பொருட்டாக எடுக்காத பட்சத்துல இணையதளத்தை முடக்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல சார்?
திரும்பவும் நாங்கள் சொல்றோங்க, ஒரு எல்லை மீறி போனால் முடக்கி அவர்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்க வேண்டியிருக்கிறது.
இது அடக்குமுறை, இது
எல்லாத்திற்கும் ஒரு அளவுகோல் இருக்கு. இது அடக்குமுறை கிடையாதுங்க, சட்டத்தின் அடிப்படையில் செய்வது தானே. சட்டத்தின் அடிப்படையில் செய்து அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி எதற்காக நாங்கள் அதை முடக்கி இருக்கிறோம் என்று மத்திய அரசு விவரித்திருக்கிறது. பிறகு அவர்கள் நீதிமன்றம் போனாங்க. பிறகு நீதிமன்றத்தின் மூலம் கொடுக்கப்பட்ட ஆணை எப்படி பேசணும், என்ன நடக்கணும், இதெல்லாம் ஒரு வழிமுறை. அப்போ வழிமுறை இல்லாமல் நீங்க வந்து உங்கள் இஷ்டத்திற்கு ஊடகம் என்பதை எதை வேண்டுமானாலும் பேசுவீர்கள் என்றால் அப்படியெல்லாம் பேச முடியாது. கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் என்பதற்கும் ஒரு அளவுகோல் இருக்கிறது. அந்த அளவுகோலை நீங்கள் மீறினால் அது பிறருக்கு மிகப்பெரிய அளவிற்கு மன உளைச்சலை ஏற்படுத்தினால் அல்லது இந்த தேசத்தின் இறையாண்மை பாதிக்கப்பட்டால் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும்.
நன்றி சார். திரு விஜய் அவர்கள் குறித்து பேசியிருந்தீங்க. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா ரம்ஜான் பண்டிகையொட்டி இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாரு. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பல தரப்பினர் ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் பல எதிர்ப்பு வினைகளும் வந்திருந்ததை நம்ம பார்த்திருந்தோம். சரியான விதத்துல அது நடக்கல அப்படின்ற மாதிரி. நீங்க ஒரு இஸ்லாமியரா இருக்கீங்க, அவருடைய இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
திரு விஜய் அவர்கள் வந்து நடிகராக இருக்கும் பொழுது மிகச்சிறப்பாக நடித்திருக்கிறார். அதுக்கு காரணம், ஒரு படத்துல அவர் ஒரு விஷயத்துல நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரிஹர்சல் போயிடுவாங்க, பாட்டோ ஆக்ஷனோ எதா இருந்தாலும். அதுக்கு பிறகு கரெக்டாக அந்த நடிப்பை வெளிப்படுத்தும் பொழுது திரையில் அவரை பார்க்கும்போது ஆஹான்னு கை தட்டுவோம். ஏன்னா அந்த நடிப்பு நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் திடீர்னு ஒரு இஸ்லாமியர் மாதிரி தொப்பி அணிந்து கொண்டு வந்து தொழுகையில் ஈடுபடுறீங்க நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் அப்படின்னா அது அவருக்கு இதுக்கு முன்னால் ரிஹர்சல் பார்க்கல. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் தொழுகைக்காக நிற்கும் பொழுது எல்லோரும் குனியும் பொழுது அவர் குனிய தெரியல, எல்லோரும் எழுந்திருக்கும் போது அவருக்கு எழுந்திருக்க தெரியல. ஏன்னா அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத அவருக்கு தெரியாம நிக்க வச்சுட்டாங்க. அவரும் தர்ம சங்கடமா நின்றுட்டாரு. பிரச்சனை என்னன்னா, இது அல்ல இஸ்லாமியர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய வழி. உண்மையாகவே இஸ்லாமியருடைய உணர்வுகளை, இஸ்லாமியருடைய நம்பிக்கையை மதிப்பதாக இருந்தால் அவர் தொப்பி போட்டுட்டு வரணுன்ற அவசியம் கிடையாது, அவர் தொழுகையில் ஈடுபட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர் கிறிஸ்துவர், கிறிஸ்துவராக வரட்டும். நாங்கள் இஸ்லாமியர்கள், எங்களுக்காக அவர் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தால் நாங்கள் அதில் போகிறோம், கலந்துக்கிறோம், மதிப்பளிக்கிறோம்னு அவர் பேசலாம். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஏன் இந்த நாடகம்? இந்த நாடகத்தை நீங்கள் நிகழ்த்தும் பொழுது அது பெரிய எதிர்ப்பாகுது.
இல்ல கடந்த நூற்றா
ரெண்டாவது ரெண்டாவது அவர் அந்த இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்தும் பொழுது அதுல பெரும்பான்மை முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கணும்? இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கணும். ஆனா இஸ்லாமியர்கள் பெயரளவுக்கு வர வச்சுட்டு அவர்கள் கட்சி தொண்டர்களே வந்தா அப்ப இஸ்லாமியர்கள் நோன்பு திறக்கன்னு அன்னைக்கு வந்தாங்க இல்லையா, அவர்கள்லாம் வெளியே நிற்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய தவறான செயல். அதை உங்களால் சரியா நிர்வகிக்க முடியல அப்படின்னு பொழுது ஏன் அந்த நிகழ்ச்சியை நடத்துறீங்க? தேவையற்ற விமர்சனங்களை திரு விஜய் அவர்கள் சந்திக்கிறார். இப்போ இது தவறான போக்கு. அது ஏன் எங்கிருந்து அவர் கத்துக்கிட்டார் அப்படின்னு பார்த்தா திமுக இருந்தும் அண்ணா திமுக இருந்தும் அவர் காப்பி அடிக்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. அவருக்குன்னு ஒரு புது திட்டமோ செயல் திட்டமோ தலைவர்களோ கிடையாது, அவருக்குன்னு ஒரு சித்தாந்தம் கிடையாது. அதனால் அங்கங்க இருக்கிற பிச்சு பிடுங்கி ஒரு செய்கிறாரே தவிர தனக்கென்று ஒரு தனி சித்தாந்தம் இருக்குமே ஆனால் அவர் அப்படி தவறை நிகழ்த்தி இருக்க மாட்டார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நாம பேசிக் கொண்டிருக்கிறோம், மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்னும் மூன்று நாட்களுக்கு பிறகு எங்களுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில இஃப்தார் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் இஃப்தார் நிகழ்ச்சி என்பது எப்படி பார்ட்டி வித் டிஃபரண்ட், எல்லா கட்சிகளை விட இந்த பாஜக வித்தியாசப்படுத்தி இருக்கிறதோ அதே போன்று இஃப்தார் நிகழ்ச்சியும் நாங்கள் வித்தியாசத்தை காட்டுவோம். எங்களுடைய மாநில தலைவர் தொப்பி அணிய மாட்டார், எங்களை போன்று தொழுகையில் ஈடுபட மாட்டார். ஆனால் இஸ்லாமியர்கள் நலனுக்காக பாஜக என்ன செய்திருக்கிறது, எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறது என்பதை பேசப் போகிறார். அதே போன்று இஸ்லாமியர்களுடைய உரிமைகளுக்காக பாஜக என்றும் களத்தில் நிற்கும். வாக்கு வங்கிக்காக நாங்கள் தாஜா அரசியல் செய்ய மாட்டோம் என்பதை மிக வெளிப்படையாக சொல்வார். அவர் ஹிந்து, நெற்றியில் திருநீரோடு ஹிந்துவாக வந்து கலந்து கொள்வார். நாங்கள் இஸ்லாமியர்கள் அவர்களை ஆற தழுவி வரவேற்று எங்களுடைய அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் மிகப்பெரிய ஒரு மத நல்லிணக்கத்தை முன்னுரிமைப்படுத்த போறோம். இதுல எங்களுடைய தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணியில் இருக்க அத்தனை பேரும் வரப்போறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வரப்போகிறார்கள், டிடிவி தினகரன் அவர்கள் வரப்போறாங்க. அதே மாதிரி பல்வேறு எங்களுடைய ஆதரவு பெற்ற எங்களுக்கு பலம் பொருந்திய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய அவர்களெல்லாம் கலந்து கொள்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் வரவேற்று இருக்கிறோம். அதனால் மத நல்லிணக்கம் என்பது உங்கள் மதத்தை நீங்கள் மதிக்க வேண்டும், என்னுடைய மதத்தை நான் மதிக்க வேண்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து பாரதத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வது எப்படின்னு நினைச்சா அதுக்கு பேர் மத நல்லிணக்கம். அப்படி இல்லாம உங்களை மாதிரி நான் வேஷம் போடுவேன், என்ன மாதிரி நீங்க வேஷம் போடுவீங்கன்னா அது பாஜகவில் எடுபடாது. நாங்கள் அந்த கொள்கைக்குரியவர்கள் அல்ல. எங்களுடைய சித்தாந்தம் என்பது நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள், நம்ம எல்லாரும் ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். மதம், மொழி, சாதி, இனம் என்று பிரிந்து கிடக்கக்கூடிய இந்த பாரதத்தை ஒன்றுபடுத்தி ஒருதாய் மக்கள் என்று சொல்லக்கூடிய இதுக்கு பேர் மத நல்லிணக்கம். அதை மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி எங்களுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் ஒரு முறை இந்த தமிழகத்திற்கு பறைசாற்றுவார்.
இப்போ இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இஃப்தார் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியில அந்த நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நேரத்துக்கு வருவாங்க, நோன்பு கஞ்சி குடிப்பாங்க, நிகழ்ச்சி முடிஞ்சிச்சுன்னு கிளம்பிடுவாங்க. அவங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் வந்து அந்த ஒரு நாள் ஃபுல்லா நோன்பு இருந்து அந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில கலந்துகிட்டது எவ்வளவு பாராட்டத்தக்க விஷயமா தானே சார் பார்க்கணும்.
அதாவது ஒருவர் நோன்பு வைக்கிறார் என்றால் ரெண்டு விதத்திற்கு நோன்பு வைப்பாங்க. ஒன்று, இப்போ நான் நோன்பு வைக்கிறேன்னா முப்பது நாட்கள், அதற்கு அர்த்தம் என்ன? எனக்கு இறைவன் வந்து சொர்க்கம் தருவான் என்ற நம்பிக்கை இருக்கு. இந்த மாதத்தில் திருக்குரான் இறங்கி இருக்கிறது, அதை நன்றி செலுத்துவதற்காக நான் நோன்பு வைக்கிறேன்னா அதுதான் நோன்பு வைப்பதற்கான அடிப்படை.
இப்போ திரு விஜய் வருகிறார், அவர் நோன்பு வைத்துக் கொண்டு வருகிறார்னா அந்த மாதிரி நம்பிக்கை, இப்ப நான் வச்சிருக்கிற நம்பிக்கையில் அவர் வைத்துக் கொண்டு வருகிறார்னா அது தவறு. அப்படி வைக்கக்கூடாது. ஏன்னா என் நம்பிக்கை வேறு, அவருடைய நம்பிக்கை வேறு. அப்ப அது நடிப்பா போயிடும். குறைந்தபட்சம் அவர் நோன்பு வைக்கிறார் என்றால், அதாவது நீங்க எல்லாரும் சாப்பிடும் போது, நோன்பு திறக்கும் போது, பட்னியா இருந்து நோன்பு திறக்கும் போது, நான் மட்டும் மதியானம் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு காலையில டிஃபன் முடிச்சுட்டு இப்போ வர வழியில ஜூஸ் குடிச்சிட்டு திரும்ப வந்து உங்களோட நோன்பு திறக்கிறேன் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ள முடியல எனக்கு. ஸோ நான் வந்து என்னால் முடிஞ்ச வரை நானும் உங்களை மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் நோன்பு வச்சுட்டு வந்து நோன்பு திறக்கிறேன்னா பரவாயில்லை. ஆனா விஜய் அவர்களுடைய அந்த விஷயத்தில் அவர் நோன்பு வைக்கிறார் அப்படின்னா அந்த உணர்வுக்காக வைக்க மாதிரி தெரியல, அதை அரசியல் படுத்துறாங்க. அவரிலிருந்து அவர் வருவதற்கு முன்னால் இருந்து விஜய் நோன்பு வைக்கிறார், விஜய் நோன்பு வைக்கிறார், விஜய் நோன்பு வைக்கிறார். விஜய் நோன்பு வைக்கிறது விஜய் சொன்னாதானே தெரியும்.
இல்ல நீங்க எதிர்
விஜய் அவர்கள் நோன்பு வைப்பது விஜய் சொன்னாதானே தெரியும். அவர் நோன்பு வைப்பது ஒரு கட்டசியா உங்களுக்காக நான் வரேன், ஸோ நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்தால் நல்லா இருக்கு, ஸோ அதனால் நான் வரேன் அப்படின்னா அது பெருந்தன்மை. அப்படி அவர் செய்யல, நான் நோன்பு வைக்கிறேன்றதை விளம்பரப்படுத்துறாரு. கட்சிக்காரங்கெல்லாம் அதை சொல்றாங்க, ஆஹா நோன்பு வைக்கிறார். அப்படி ஒரு நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் வழிபாட்டு ரீதியாக வைக்கிறோம். ஒரு கட்டசிக்கு வைப்பது வேற, அதை அரசியலுக்காக ஏதோ இஸ்லாமியர்கள் ஈர்ப்பதற்காக என்று சொன்னால் அதை ஏற்க முடியாது.
நீங்க இந்த அளவுக்கு எதிர்க்கிறீங்க சார். ஆனா இஸ்லாமிய அமைப்புகள் பலவே வந்து அந்த இடத்துல அவரோட இருக்காங்க. ஆஹ் அந்த அமைப்புகள் தான் அவரை வந்து அந்த அந்த இடத்துல ஆர்கனைஸே பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஏன் அதை எதிர்க்கல சார்? நீங்க யோசிச்ச மாதிரி ஏன் அவங்க யோசிக்கல?
அடிப்படையில் நான் என்ன யோசிக்கிறேன்னா, யார் எதிர்க்கிறார்கள் யார் ஆதரிக்கிறார்கள் என்பதை பார்க்காம சொல்லக்கூடிய கருத்து நியாயமா நியாயமற்றதான் பாருங்க. சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்காம அந்த விஷயம் நியாயமான விஷயமா அல்லது அநீதியான விஷயமான்னு பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சாராயம் குடிக்கிறத பத்தி பேசுறோம், நாங்க அதை எதிர்க்கிறோம், திமுக ஆதரிக்குது, அதன் மூலம் மிகப்பெரிய பொருளாதாரம். நீங்க சொல்றீங்க சாராயத்தை மிகப்பெரிய அளவுக்கு விற்பனை செய்யக்கூடிய திமுக தானே ஜெயிக்குது, பாஜக தோக்குது. அப்போ சாராயம் விற்கிறது என்பது ரொம்ப தர்மத்திற்குரிய செயல், சாராயம் விற்பதை எதிர்க்கிற நாங்கள்லாம் அநியாயக்காரர்களா? அப்படி கிடையாது. ஒன்று வெற்றி பெறுவதால் அல்லது ஒன்றை அதிக மக்கள் ஆதரிப்பதால் அது வந்து நியாயப்படுத்திவிட முடியாது. சாராயம் எப்படி தீங்கோ, அது எப்படி மக்களுக்கு கேடானதோ, அது போன்று சாதிய ரீதியாக மத ரீதியாக வேடம் போடுவது என்பதும் தீங்கானது, ஆபத்தானது. அவரவர் அவரவருடைய நிலையில் இருந்து கொண்டு பிறருடைய நம்பிக்கைகளை மதித்தாலே நல்லிணக்கம் உருவாகிவிடும் என்பதுதான் பாஜகவுடைய நிலைப்பாடு. அதை வந்து இன்றைக்கு இஸ்லாமியர்களை பெரும்பான்மை மக்கள் ஏற்காவிட்டாலும் உண்மையையும் சத்தியத்தையும் புரிந்து கொண்டால் பின்பு இஸ்லாமியர்கள் ஏற்பார்கள். அவர்கள் ஏற்பதற்கான அந்த நிலைகளை உருவாக்க எங்களுடைய பிரச்சாரம் பயன்படும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை நோக்கி தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் பணியாற்ற தொடங்கிட்டாங்க. இவங்களுடைய அந்த தேர்தலை ஒட்டிய பணிகளும் தமிழக அரசியல் களமும் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த கட்சி என்ன செய்கிறாள் என்பது பார்க்க வேண்டிய வேலை எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்தவரை எங்களுடைய கட்சியில ஒவ்வொரு பூத் கமிட்டி நிர்வாகிகளை பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றிய தலைவர்களை நாங்கள் வந்து சந்திக்கிறோம், அவர்களுக்கான வேலை திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து வாக்காளர் அடையாள அட்டையில விடுபட்டு இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் வந்து அந்த சேர்க்க வேண்டும் என்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி தேர்தலை அணுகுவது சம்பந்தமாக வியூகம் அமைத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தேசிய தலைமையினால் அறிவிக்கப்பட்டு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் பிறகு இன்னும் அதை வீரியப்படுத்தி மக்களிடத்தில் கொண்டு போவது. ஏன்னா இப்போதான் நாங்கள் எல்லா மாவட்டங்களும் புதிய தலைவர்களை அறிவிச்சிருக்கிறோம். அப்போ அந்த தலைவர்கள்லாம் அவரவர்களுடைய இடத்துல நிர்வாக பணியெல்லாம் மேற்கொண்டு அடுத்த ஒன்று ரெண்டு மாதங்களில் மிக கடுமையாக அரசியல் களத்தில் பாரதிய ஜனதா கட்சி இறங்கி மக்களை வென்றெடுக்கக்கூடிய வேலைகளை செய்யும். தமிழக மக்கள் எங்களை நேசிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கையோடு பயணிக்கிறோம். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ அலையன்ஸ் சொல்லக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழக சட்டமன்றத்தை அலங்கரிக்கும், ஆட்சியை பிடிக்கும்.
இப்போ இந்த தேர்தலை நோக்கி அரசியல் கட்சிகளோட பயணத்துல முக்கியமான ஒரு அம்சமா நம்ம பார்க்க வேண்டியது திமுகவுடைய பட்ஜெட். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த இருபத்தி ஆறு தேர்தலை குறி வைக்கிற ஒரு விதத்திலே இருக்கிறதா பேசப்படுது. உங்க பார்வைக்கு அந்த பட்ஜெட் எப்படி இருக்கு சார்? வேளாண் பட்ஜெட் ஆகட்டும், பொருளாதார பட்ஜெட்.
வாயில வடை சுடுவதுன்னுவாங்கல்ல, அது எந்த அளவுக்கு இவர்கள் கேவலமா போயிட்டாங்கன்னா பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை கூட ஏமாத்துற ஒரு மோசமான ஆட்சியை அதை பார்க்குறோம். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பட்ஜெட்ல முக்கியமாக சொல்ற ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த லேப்டாப் கணனி வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் மாணவர்களுக்கு. அது வந்து எங்களுக்கு ரெண்டு ஆண்டுகள் நாங்கள் கொடுக்குறோம். அதில் வரக்கூடிய ஆண்டு கொடுப்பதற்காக ரெண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருக்குன்னு சொல்றாரு. எவ்வளோ பெரிய பச்சை பொய்ய அவர் வந்து சட்டமன்றத்தில் பேசுறாரு. அப்போ கேட்குறவன் கேனப்பையனா கேப்பையில் நெய் வடியும்னு சொல்லுவாங்க தமிழகத்தில் ஒரு பழமொழி. அந்த மாதிரி கேட்குறவன்லாம் கேனப்பையன், தமிழ்நாட்டில் உள்ளவன்லாம் நாங்கள் என்ன வேணாலும் பொய் பேசலாம், அதில் தமிழக மக்கள் ஏமாறுகள் நினச்சா இவர்களை போன்ற பச்சோந்திகளுக்கு பாடம் எடுப்பதற்கு தான் நாங்கள் இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஃபீஷியல் பேஜில் நாங்கள் இன்னைக்கு ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறோம். ரெண்டாயிரம் கோடி எங்க நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கோம், நீங்களே எங்கே ஒதுக்கிறீங்க, எந்த நிதியின் அடி அடிப்படையில் ஒதுக்கி இருக்கிறீங்கன்னு கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் இல்லை. இப்படித்தான் இவருடைய ஒட்டுமொத்த பட்ஜெட். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு உதாரணன்ற மாதிரி இப்போ நான் ஒன்று சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இவர்கள் அதற்கு நிதி இதற்கு நிதி என்று சொல்லியிருக்கிறார்கள். எதற்கும் நிதியை முறையாக ஒதுக்காமல் மத்திய அரசினுடைய பணத்தையும் மக்களுக்கு சேர வேண்டியதை ஒழுங்காக சென்று சேர விடாமல் தடுக்கக்கூடிய இந்த மோசடி ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவோம். பட்ஜெட் என்பது மக்களை ஏமாற்றுவதற்காக வெறும் வாயால் வடை சுட்டு இருக்கிறார்களே தவிர இவர்கள் சொன்ன வாக்குறுதி நிறைவேறவில்லை என்பதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதை தேர்தல் களத்தில் இன்னும் வீரியமா நாங்கள் பிரச்சாரத்தில் கொண்டு போவோம்.
தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நிறைவேறிச்சுன்னு மேடைக்கு மேடை பேசுறாங்களே சார், இன்னும் நிறைவேறவே இல்லை அப்படின்னு.
நான் உங்களிடத்திலே அதுக்கு கேள்வி கேட்கிறேன். டீசலுக்கு அஞ்சு ரூபா ஒதுக்குவோம் குறைப்போம் அப்படின்னு சொன்னார், குறைத்து விட்டாரா? இல்லை இல்லை. அதே மாதிரி நாங்கள் வந்தால் நீட் தேர்வை ஒரு கையெழுத்தில் முடிச்சிடுவோம்னு சொன்னார், முடிச்சாரா? அதே போன்று கூட்டுறவுத்துறையில் அந்த வங்கிகளில் யாரெல்லாம் வந்து ஐந்து சவரன் அடமானம் வச்சு நகை வாங்குறீங்களோ அவர்களை மீட்டு கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுத்தாரா? அதே போன்று காவல்துறையினர் உள்ளவர்களுக்கெல்லாம் வந்து இந்த கிரேடு ஒன்று கிரேட் டூவில் உள்ளவர்களுக்கு ஏழு வருடத்திலே பணி உயர்வுன்னு சொன்னார், செய்தாரா? அதே போன்று செவிலியர்களுக்கெல்லாம் யார் கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு பணியை வந்து உறுதியாக்குனார், கொடுத்தாரா?
அந்த ஒரு சதவீதம் இருக்குல்ல சார்.
ஆசிரியர் பெருமக்கள், அதை தான் கேட்குறாங்க. ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறாங்கல்ல, ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கும் ரோட்ல போராடிக்கிட்டு இருக்காங்க. பன்னெண்டு லட்சம் பேர் அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பை கொடுக்காம கதறி கொண்டிருக்கிறார்களே, அதை ஏன் செய்யலை?
இன்றைக்கும் பள்ளி மாணவர்கள் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போது பள்ளிக்கூடம் இடிந்து விழுவதும் ஒவ்வொரு பகுதியும் விழுவதும் இருக்கு. அதையே வந்து அவர் ஒழுங்கா கட்டமைக்கல. அதே போன்று பள்ளி மாணவர்கள் மரத்தினடியின் கீழே நாங்க படிக்கிற முப்பது வருஷத்துக்கு முன்னால என்ன காலம் இருந்துச்சோ அப்படித்தான் இன்னைக்குமே பள்ளி மாணவர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஏன் அதை உங்களால் சரி செய்ய முடியல? அதே போன்று கனிம வளங்கள் கொள்ளையடித்து இன்றைக்கு அது தனி வழக்காக சென்று கொண்டிருக்கிறது. அதில் உங்களுடைய அமைச்சர் பொன்முடியே இடைக்கால ஜாமீன்ல வெளியே இருக்கிறார், எப்போ உள்ள போவாருன்னு தெரியலையே. அப்ப அதையே நீங்க வந்து சரி செய்ய முடியல. இப்படி மதுபானத்தில் இன்னைக்கு ஊழல் முறைகேட்டில் செந்தில் பாலாஜி மாட்டிக்கொண்டிருக்கிறாரு, அதை நீங்க என்ன பண்ணுனீங்க? ஏதாவது ஒன்று நீங்கள் வாக்குறுதி நிறைவேற்றி இருக்கிறீர்களா? எதையும் நிறைவேற்றவில்லை. வேண்டுமானால் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றாத வாக்குறுதி இருக்குது. ஒரே ஒரு சதவீதம் வேண்டுமானால் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் என்று மக்களை ஏமாற்றி நிறைவேற்றி இருப்பார்கள். இப்படிப்பட்ட மோசடி ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்குத்தான் நாங்கள் பாடுபடுகிறோம்.
இவ்வளவு நேரம் நேர்காணல்ல இணைஞ்சு எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். ம்.
நன்றி, வாழ்த்துக்கள்.